தொடர்வது விரிவான செய்திகள். தகவலறியும் சட்டமும் கணக்காய்வு சட்டமும் இலங்கையின் அரச சேவை மற்றும் நிதி முகாமைத்துவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய சந்தர்ப்பமாகும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை தடாகம் கலையரங்கில் இன்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் 34வது பொதுக்கூட்டம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ඇතැම් විට සංවර්ධන කටයුතු වලදී
அரசு ஊழியர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான சுமூக உறவு பாதிக்கப்படுகின்றவை ஒரு சில சந்தர்ப்பங்களில் அபிவிருத்தி பணிகளில் தாமதம் ஏற்பட காரணமாக அமைகிறது. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் ஏன் பல மாதங்களாக நடத்தப்படவில்லை என கேட்டாலோ, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறாமைக்கு காரணத்தை கேட்டாலோ அமைச்சர் திகதியை ஒதுக்கிக் கொடுக்கவில்லை என்பதை பெரும்பாலும் பதிலாக அமைகிறது. இதற்கு தீர்வாக இந்த வருட ஆரம்பத்தில் மாகாண சபை அமர்வுகள், பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெறாத நாட்கள் அடங்கிய விசேட நாட்காட்டி ஒன்றை தயாரித்து அறிவித்ததால் அந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் தேவையை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அந்த நாளில் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும்.
ඒ රැස්වීම් පැවැත්වීමේ වැදගත්කම සහ අවශ්‍යතාවය. ඒ රැස්වීම් වලට ඒ අදාළ ඇමතිතුමා ඒ දිනයට පැමිණෙන්න ඕන.